சோளிங்கர் நகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கான மருத்துவ சிகிச்சை முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கான மருத்துவ சிகிச்சை முகாம் நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவர் பழனி, நகராட்சி ஆணையர் கன்னியப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். முகாமில் தூய்மை பணியாளர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு காய்ச்சல், இருமல், மூட்டுவலி, இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு உள்ளிட்டவைகளை பரிசோதனை செய்து பயன்பெற்றனர். முன்னதாக நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் சிறப்பாக அர்ப்பணிப்புடன் பணியாற்றியதாக பதினோரு தூய்மை பணியாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார்கள். இதில் நகராட்சி பொறியாளர் ஆசிர்வாதம், சுகாதார ஆய்வாளர் தேவிபாலா, தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அந்த அந்த க்ளோஸ்லாம் போடுறது அதெல்லாம் போட நம்ம சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. அதனால பிரச்சனை ஆகுறத கொஞ்சம் சொல்லி கொடுங்க. என்னங்க கலைஞர் மாதிரி மாறி கண்ணாடி கலைஞர் மாதிரி
நம்ம வீட்டில் என்ன இருக்கும்? எட்டு பேர் பார்க்கலாம். அதுதான் வந்து தூய்மை பணியாளர் வந்து ரொம்ப முக்கியமான பணி. அவங்க வந்து தூய்மை பணியாளர் வந்து அந்த வேலைன்றது வந்து ரொம்ப முக்கியமான பணி.
ஆய்வாளர் அவர்களுக்கும் அஹ் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது வந்து சிட்டியை வந்து தூய்மையாக வைக்கணுன்னும் போது நம்ம ஊர்ல ரொம்ப
ஐடென்டி கார்டு வச்சு கையில்.
சரி.
ஐயோ, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணணும்.
ஓகே.
இல்ல, தூய்மை வைக்கும் போது.
ஓகே.
சிரிக்க மாட்டேன். ஆ, கண்ணுக்கு வச்சிட்டீங்களா வேட்டுன்னா?